Hi friends, welcome to Yalin vlog. வளவலன்னு பேசாம ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்குள்ள போலாங்க. இயேசு பரிசுத்த ஆவியினால் கன்னி மரியாளிடமிருந்து பிறந்தாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் மரியாவே பரிசுத்த ஆவியின் உதவியினால் தான் பிறந்தாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இது பத்தின குறிப்பு குரானில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அன்னை மரியாளின் தாய் தந்தை யார், அவர் எங்கு பிறந்தார், மரியாளுக்கு நிகழ்ந்த அற்புதங்கள், இந்த மாதிரி பல விஷயங்களை பத்தி குரானில் குறிப்பிட்டிருக்கிறத தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த அனைத்து தகவலும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குரானில் சொல்லப்பட்ட உண்மையான நிகழ்வுங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யூதேயா நாட்டுல கடவுளுக்கு பயந்து கடவுள் மீது மிகவும் நம்பிக்கை கொண்ட பக்குருதீன் அப்படின்ற ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். ஒரு குழந்தையின் பெயர் அண்ணா, இன்னொரு குழந்தையின் பெயர் இஸ்வா. இவருக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. காலம் கடந்துகிட்டு இருந்துச்சு. எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லி டெய்லியும் கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் இவருக்கு ஜிப்பிரியேல் அப்படிங்கிற தேவதூதர், இஸ்லாம் மதத்துப்படி ஜிப்ரியேல்னு சொல்லுவாங்க, catholic மதத்தின்படி Gabriel அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் பக்குருதீன் முன்னாடி தோன்றி உங்களுடைய வம்சத்தில் இரண்டு இறை தூதர்களை அல்லாஹ் கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷங்க. அவர் தன்னோட ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் திருமணம் முடிச்சு வைக்கிறாருங்க. அண்ணா என்பவருக்கு இம்ரானும் இஸ்பா என்பவருக்கு சக்கரியாசையும் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இம்ரானுக்கு இன்னொரு பேரு சுவக்கீன், அதுதான் பைபிள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னொரு பெண் பிள்ளையோட பேர் இஸ்பா, ஆனா அதோட இன்னொரு பேர் எலிசபெத், இது பைபிள்ல இருக்கு. ஆனா இம்ரான் இஸ்பா இது வந்து குரானில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர்கள். அண்ணாவும் இஸ்பாவும் சகோதரிகள். இரண்டு பேருக்கும் பல வருடங்களாகவே குழந்தைகளே இல்ல. ரொம்ப நாளா ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க. டெய்லியும் கடவுளிடம் ஜெபித்து கொண்டு இருக்காங்க. அண்ணாவின் கணவர் இம்ரான் குழந்தை பாக்கியம் இல்லாமலேயே இறந்து போயிடுறாரு. அண்ணா தன்னுடைய தந்தையின் பாதுகாப்புல இருந்துட்டு வராங்க. உடனே அண்ணா யூதேயா அப்படிங்கிற City, இவங்க இருந்தது City யில. அந்த City யில வந்து பாத்தீங்கன்னா பணக்காரர்கள் தான் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த City யிலிருந்து கலிலேயாவில் உள்ள நாசரேத்துக்கு குடிபெயர்றாங்க. அண்ணாவிற்கு குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்களா ரொம்ப இழிவா பேசிட்டு வராங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்தா கூட இன்ன வரைக்கும் பல பேர் குழந்தை இல்லாம இந்த வேதனையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. கண்ணு முன்னாடியே யார் எவ்வளவு வருத்தப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி பேசிட்டு இருக்க மனுஷங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதே நிலைமை அந்த காலத்துலயும் இருந்திருக்கு. அதை அண்ணா அனுபவிச்சுட்டு வராங்க. ஒரு நாள் அண்ணா தன்னோட வீட்டுக்கு வெளியே உள்ள திண்ணையில உட்காந்து கடவுள்கிட்ட ரொம்ப வருந்தி அழுதுகிட்டு இருக்காங்க. அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு மரத்தை பாக்குறாரு. அந்த மரத்துல ஒரு பறவையோட கூட பாக்குறாங்க. அதுல நிறைய குருவி குஞ்சு இருக்கு. தாய் பறவை பறந்து வந்து தன்னோட குஞ்சுகளுக்கு உணவு கொடுக்குது. இதை பார்த்த அண்ணா அழுது கதறி புலம்பி கடவுள்கிட்ட, இந்த பறவைகளுக்கு கூட நீங்க குழந்தை பாக்கம் கொடுத்திருக்கீங்க, ஆனா இந்த பாவிக்கு கொடுக்கவில்லையே அப்படின்னு சொல்லி கடவுளிடம் அழுது வேண்டிக் கொண்டிருக்காங்க. அப்பொழுது திடீர்னு ஜிப்பிரியேல் தோன்றி அண்ணாவை பார்த்து, பரிசுத்த ஆவி வல்லமையால் ஒரு பெண்ணை பெற்றெடுப்பாய், அந்த பெண்ணை மரியா என்று அழைக்க வேண்டும், அந்த மரியாவிடமிருந்து இந்த உலகத்திற்கு இறை தூதர் வரவிருக்கிறார் என்று கூறுவாங்க. இதை கேட்ட அண்ணாவிற்கு தாங்க முடியாத சந்தோஷங்க. பல வருடங்களாக குழந்தையே இல்லாமல் தனக்கு குழந்தை பிறக்க போகிறது அப்படின்னு கேட்ட உடனே அவங்களுக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சி. ஜிப்பிரியேல் தேவதூதர் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அன்னை மரியாள் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க.
அன்னை மரியாள் பரிசுத்தமாக பிறந்தார் அப்படின்னு சொல்லி குரான்ல கூறுது. இவரை ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்தவள் என்று அன்னை மரியாளுக்கு பெயர் இருப்பதாக catholic திருச்சபையில் கோட்பாடு இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் எட்டாம் தேதி மாதாவின் பிறந்த நாளை catholic திருச்சபையில் கொண்டாடிட்டு வராங்க. அன்னை மரியாள் இறைத்தூதரை பெற்றெடுக்கவே இறைவன் அவரை தேர்ந்தெடுத்துள்ளார். அன்னை மரியாள் பிறந்த பிறகே அண்ணாவின் சகோதரியான எலிசபெத் அம்மாள், அதாவது இஸ்லாம் மதத்தில் உள்ளபடி இஸ்பா, அவர் கர்ப்பமாகிறார். இதை கேட்ட அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக பல கிலோமீட்டர் நடந்து வந்து, அதாவது நாசரேத்திலிருந்து யூதேயாவுக்கு ஏழு நாள் நடந்து வந்து வாழ்த்து தெரிவிக்க வராங்க. இதை பத்தின டீட்டெயில் பைபிள்ல லூக்கா நற்செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது அன்னை மரியாளின் சித்தி எலிசபெத் அம்மாள் அப்படின்னு குரானில் குறிப்பிடப்பட்டிருக்கு. எலிசபெத் அம்மாளை சந்தித்து மரியாள் உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இப்படி பைபிள்லையும் குரான்லையும் இயேசு கிறிஸ்து மாதா பற்றின ஒற்றுமையான குறிப்பு இருக்குங்க. இது மூலமா மாதா வாழ்ந்ததும் இயேசு வாழ்ந்ததும் கட்டுக்கதை அல்ல, உண்மைனது உறுதியாயிருக்கு. ஆனால் இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள், இயேசுவை இறை தூதராக ஏத்துக்கிட்டவங்க இஸ்லாமியர்கள், இயேசுவை கடவுளாகவும் இறை தூதராகவும் ஏத்துக்காதவங்க யூதர்கள். இப்ப நான் குறிப்பிட்ட எல்லா தகவல்கள் பத்தின வீடியோ ஃபாதர் அருள்மணி தெளிவா சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோ பத்தின லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேங்க. ஃபைனலா என்னைய பத்தின வரைக்கும் கடவுள் தான் உண்மை, ஆனா மதங்கிறது மனுஷன் உண்டாக்குனதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Okay, bye.